ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா இந்த பூண்டோட நன்மைகளை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். 80 வயதிலும் வீறு கொண்டு நல்ல பலத்தோடு செயல்பட முடியுங்க. 80 வயதிலையும் 20 வயதுக்கு உண்டான பலத்தோட வீரியத்தோட இருக்கிறதுக்கு நாம் இன்றைக்கி சூப்பரான வீடியோ பார்க்க போகிறோம். இந்த தைலத்தை வந்து நம்ம யூஸ் பண்ணாலே போதும், உங்களுக்கு நல்ல வீரியத்தோடு வந்து செயல்பட முடியுங்க. அந்த இயற்கையான ரெமடி எப்படி ரெடி பண்ணுறது அப்படின்னு வந்து நம்ம பார்க்கலாம். இப்போ இருக்கிற காலத்தில் வயது வந்த ஒவ்வொரு ஆணுக்கும் இருக்கக்கூடிய பிரச்சனை என்ன அப்படின்னா தாம்பத்திய குறைபாடுங்க. இது சம்மந்தமான பிரச்சனைகள் நிறைய பிள்ளைங்க வந்து சந்திச்சுக்கிட்டு தான் இருக்காங்க. ஒவ்வொரு ஆணுக்கும் இருக்கக்கூடிய பிரச்சனை என்ன அப்படின்னா ஹார்மோன் உற்பத்தி குறைபாடு, இன்னும் சிலருக்கு ரத்த குறைபாடு, ரத்தம் எல்லா உறுப்புகளுக்கும் சரியாக போகாமல் இருக்கிறது, அது போக பாலியல் உணர்வே இல்லாமல் இருப்பாங்க. இந்த மாதிரி இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளையும் போக்கும். அதுக்கு தான் வந்து நம்ம சூப்பரான ரெமடி வந்து ரெடி பண்ணுறோம். இது மாதிரியான ஆண்மை குறைபாடுகளை போக்கி ஆண்மையை எழுச்சி பெற வைக்கக்கூடிய ஒரு அருமையான ரெமடி தாங்க நம்ம இன்றைக்கி பார்க்குறோம். இந்த ரெமடிக்கு தேவையான பொருள் வந்து பூண்டு மட்டும்தான். இது எல்லார் வீட்லேயும் இருக்கக்கூடிய மசாலா பொருள் தாங்க. இது வந்து ஆண்மை சம்பந்தமான பிரச்சனைகளுக்கு ரொம்பவே வந்து நல்ல ஒரு மருந்துனே சொல்லலாம். ஆண்மைக்கு வந்து ஆண்மை பிரச்சனைகளுக்கு கடைகளில் நிறைய மருந்து மாத்திரைகள் வந்து கிடைக்கிது. ஸோ நீங்கள் அதை வாங்கி வந்து நீங்கள் பயன்படுத்தும் போது உங்களுக்கு பக்க விளைவுகள் வர்றதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குதுங்க. அதே மாதிரி ஆண்மையே வந்து முற்றிலும் போகிறது கூட நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதுக்கு நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய இந்த பொருளை வச்சே வந்து நம்ம இன்னைக்கு சிம்பிளான வந்து தைலம் வந்து ரெடி பண்ணுறோம். இதை நீங்கள் பயன்படுத்தினாலே போதுங்க, உங்களுக்கு இருக்கக்கூடிய ஆண்மை சம்பந்தமான அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு தரக்கூடியதான் இந்த தைலங்க. அதாவது ஆண்மை குறைபாடு, மலட்டுத்தன்மை, விந்து முந்துதல், விந்து நீர்த்து போதல், விந்தணுக்களுடைய தரமும் எண்ணிக்கையும் வந்து குறைவாக இருக்கிறது, விந்தணுக்களுடைய அந்த உற்பத்தி வந்து குறைவாக இருக்கிறது, அப்புறம் வந்து தாம்பத்திய உணர்ச்சியே இல்லாமல் இருக்கிறது, விரைப்புத்தன்மை குறைபாடு, இந்த மாதிரியான அனைத்து பிரச்சனைகளையும் போக்குறதுக்கு தான் இந்த தைலம் வந்து நம்ம ரெடி பண்ணுறோம். இந்த தைலம் எப்படி பண்ணுறது அப்படின்னு வந்து பார்க்கலாங்க. அதுக்கு தேவையான பொருள் வந்து நம்ம வேறு ஒன்றுமே இல்லை, பூண்டு. எல்லார் வீட்லேயுமே வந்து இருக்கும் பூண்டு. இது வந்து கஷ்டப்பட்டு வெளியில் போய் நம்ம வாங்கணுன்ற அவசியம் கிடையாது. பூண்டுங்கிறது எல்லார் வீட்லையும் இருக்கக்கூடியது தான். இதை மேலே உள்ள தோலை நீக்கிருங்க. பெரிய பூண்டாக இருந்தால் 2 பல் பூண்டு எடுத்துக்கோங்க. எனக்கு வந்து இது சின்ன பூண்டாக இருக்கிறனால ஒரு 3 பல் பூண்டு எடுத்துக்கிறேன். மேலே உள்ள தோலை நீக்கிட்டு கொஞ்சம் சின்ன சின்னதாக வந்து கட் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா அப்படியே கூட போடலாம். இதை மேலே உள்ள தோலை நீக்கிட்டு ஒரு 3 பல் பூண்டு எடுத்துருக்கேன். பெரிய பூண்டாக இருந்தால் நீங்கள் 1 இல்லைன்னா 2 அந்த பூண்டு சைஸுக்கு தகுந்தாப்புல எடுத்துக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா 2 ஸ்பூன் அளவு வந்து தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. அடுப்பை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இந்த பூண்டு பல்லை அதில் போட்டு நம்ம இந்த பூண்டோட மருத்துவ தன்மைகள் வந்து தேங்காய் எண்ணெயில் இறங்கணும். அது வரைக்கும் வந்து அடுப்பு லோ ஃப்ளேமில் வச்சு நம்ம எண்ணெயை வந்து சூடுபடுத்தணும். சூடுபடுத்தினதுக்கப்புறம் இந்த இது வந்து ப்ரௌன் கலர் ஃபுல்லாக வச்சுட்டிங்க அப்படின்னா சீக்கிரமாக கருகிரும். ஸோ அதனால் லோ ஃப்ளேமில் வச்சு இந்த பூண்டை வந்து நல்லா வேக வச்சு எடுத்துகிட்டு வந்துடலாம்.
2 ஸ்பூன் அளவு வந்து தேங்காய் எண்ணெய் எடுத்தாச்சு. இதை வந்து ஒரு 3 பல் பூண்டை குட்டி குட்டியாக நறுக்கி போட்டிருக்கு. இது வந்து நல்ல மருத்துவ தன்மைகள், இந்த பூண்டோட மருத்துவ தன்மைகள் வந்து அதில் இறங்குற வரைக்கும் அடுப்பு வந்து லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வந்து சூடாகட்டும். பூண்டு வந்து பூண்டோட கலரே மாறும். அப்போ வந்து நம்ம எடுத்துக்கலாம். இங்கே பாருங்கள், பூண்டோட கலரே வந்து மாறிடுச்சு. இப்போ வந்து ஒரு 5 நிமிஷத்துக்கு வந்து நல்லா சூடாயிருக்கு. பூண்டோட மருத்துவ தன்மைகள் வந்து எண்ணெயில் இறங்கிடுச்சு. இப்போ வந்து எண்ணெயை வந்து நம்ம வடிகட்டி ஆற வச்சு எடுத்துக்கிடணுங்க. இங்கே பாருங்க, எண்ணெயை வந்து வடிகட்டி ஆறிடுச்சு. நல்லா ஆற வச்சுட்டு எடுத்துகிட்டு வந்தாச்சு. இதை இப்போ வந்து எப்போ அப்ளை பண்ணணும் அப்படின்னா, தாம்பத்திய உறவில் ஈடுபடுறதுக்கு ஒரு 10 நிமிஷம் இல்லைன்னா 15 நிமிஷத்துக்கு முன்னாடி வந்து நீங்கள் அப்ளை பண்ணணுங்க. ஆண்கள் வந்து ஆண் உறுப்பில் வந்து அப்ளை பண்ணணும். அப்ளை பண்ணிவிட்டு மைல்டாக மசாஜ் பண்ணணுங்க. இந்த மாதிரி மசாஜ் பண்ணும்போது பிறப்புறுப்புக்கு தேவையான ரத்த ஓட்டம் அதிகரிக்கும். அதனால் விரைப்பு தன்மை குறைபாடு இருக்காது. நல்ல வீரியத்தையும் எழுச்சி தன்மையும் வந்து கொடுக்கக்கூடியது இந்த எண்ணெய்ங்க. இது பார்த்திங்கன்னா 80 வயசுலேயும் நல்ல பலத்தை வந்து கொடுக்கக்கூடியது இந்த எண்ணெய். இந்த எண்ணெயை வந்து அப்ளை பண்ணிவிட்டு தாம்பத்திய உறவில் ஈடுபடும் போது பாலுணர்வு வந்து தூண்டப்பட்டு தாம்பத்தியம் வந்து சிறப்பாக அமையுங்க. குழந்தை பேறு இல்லாமல் ஆண்மை குறைபாட்டால் வந்து கஷ்டப்படுறவங்க இதை வந்து ட்ரை பண்ணலாம். இந்த தைலத்தை நீங்கள் வந்து யூஸ் பண்ணும்போது நிறைய எண்ணெய் எடுத்து அப்ளை பண்ணணும் அப்படின்னு வந்து அவசியம்லாம் கிடையாது. 3 இல்லைன்னா 4 சொட்டு வந்து எடுத்தாலே போதுமானதுங்க. அது மாதிரி சில ஆண்களுக்கு அதிக உடல் சூடு காரணமாக நிறைய பிரச்சனைகள் இருக்கும். ஆண்மை சம்மந்தமாக அதுக்கு நீங்கள் தாராளமாக அந்த எண்ணெயை வந்து எடுத்துக்கிடலாங்க. இதை உடல் சூட்டையும் வந்து குறைக்கக்கூடிய தன்மை தான் இந்த தைலம். ஆண்மை சம்மந்தமான எந்த பிரச்சனையாக இருந்தாலும் 10 நிமிஷத்துலேயே வந்து கை கெடுக்கக்கூடியது தான் இந்த எண்ணெய்ங்க. இது மாதிரி ஆண்மை குறைபாடு, பெண் மலட்டுத்தன்மை இருக்கிறவங்க டெய்லி நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி பூண்டு பொருட்களை வந்து சாப்பிடுங்க, ரொம்ப நல்லதுங்க. பச்சையாக சாப்பிட்லாம், இல்லைன்னா சுட்டு சாப்பிட்லாம், இல்லைன்னா வந்து வேக வச்சு கூட வந்து சாப்பிட்லாங்க. இந்த மாதிரி சாப்பிடும்போது அதாவது தாம்பத்திய சம்மந்தமான பிரச்சனைகளுக்கு ரொம்பவே நல்லதுங்க. இனப்பெருக்க மண்டலத்தில் ஏதாவது பிரச்சனை இருந்தால் குழந்தை பெற்றெடுக்க கொஞ்சம் லேட் ஆகுங்க. ஆண்மை குறைபாடு, பெண் மலட்டுத்தன்மை போன்ற பிரச்சனைகள் வந்து வரும். அதே மாதிரி பெண்களுக்கு கர்ப்பப்பை வந்து பலன் இல்லாமல் இருந்தாலும் பிரச்சனைகள் வந்து வருங்க. அதுக்கு நீங்கள் டெய்லியும் 3 இல்லைன்னா 4 பூண்டு பற்களை வந்து சாப்பிடும்போது உங்களோட இனப்பெருக்க மண்டலத்தை ஆரோக்கியமாக வந்து வச்சுக்கிறதுக்கு இந்த பூண்டு ரொம்பவே வந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ணக்கூடியதுங்க. அதே மாதிரி ரத்த ஓட்டத்தை வந்து அதிகப்படுத்தும். ரத்த குறைபாடு இருந்தாலும் பிரச்சனைகள் வந்து வருங்க. அதை போக்குற தன்மையும் இந்த பூண்டு பற்களில் இருக்குது. ஆண்களுக்கும் பெண்களுக்கும் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்து குறைபாட்டையும் வந்து போக்கக்கூடியது இந்த பூண்டுங்க. பூண்டை வந்து நீங்கள் வெறுமனே சாப்பிட்லாம், சுட்டு சாப்பிட்லாம், இல்லைன்னா வேக வச்சு சாப்பிட்லாம். பூண்டில் நிறையா மருத்துவ குணங்கள் இருக்குதுங்க. அது வந்து ஆண்மை சம்பந்தமான பிரச்சனைகளுக்கு நல்லாவே வந்து பலன் கொடுக்கக்கூடியதுங்க.
அனைத்து விதமான பாலியல் பிரச்சனைகளுக்கும் நிரந்தர தீர்வு தரக்கூடியதான் இந்த பூண்டு பற்கள். ஆண்மை பிரச்சனைகளுக்கு கடைகளில் கிடைக்கக்கூடிய கண்ட கண்ட மருந்து மாத்திரைகளை பயன்படுத்துறதை தவிர்த்துட்டு நம்ம வந்து இந்த இயற்கையாக கிடைக்கக்கூடிய இந்த எண்ணெயை நீங்கள் பயன்படுத்தினாலே போதுங்க, உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். ரொம்ப சிம்பிளான ரெமடியை வந்து பயன்படுத்தி பாருங்கள். உங்கள் தாம்பத்திய உறவு வந்து சிறப்பாக அமையும். கடைகளில் வாங்குகிற மருந்து மாத்திரைகள் வந்து உங்களுக்கு பக்க விளைவுகளை வந்து கொண்டு வந்து சேர்த்துரும். ஸோ அதுக்கு தான் சொல்கிறேன், இந்த இயற்கையான ரெமடி வந்து உங்களுக்கு நல்லாவே பலன் கொடுக்கும். நல்லா வந்து பூண்டை வந்து எண்ணெயில் நல்லா வேக வச்சு பூண்டோட மருத்துவத்தன்மைகள் இந்த தேங்காய் எண்ணெயில் இறங்குனதுக்கப்புறம் நல்லா ஆற வச்சு நீங்கள் வந்து அப்ளை பண்ணிவிட்டு ஆணுறுப்பில் அப்ளை பண்ணிட்டு மைல்டாக மசாஜ் பண்ணால் போதும். தாம்பத்திய உறவில் ஈடுபடுறதுக்கு 10 இல்லைன்னா 15 நிமிஷத்துக்கு முன்னாடி அப்ளை பண்ணி லைட்டாக மைல்டாக மசாஜ் பண்ணுங்கள், போதும். நல்லாவே வந்து உங்களுக்கு தாம்பத்திய உறவு சிறப்பாக அமையும். ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.